எல்லோருக்கும் வணக்கம். ஒரு 2009லேருந்து எனக்கு வீட்டில் வந்து பேரணி பசங்க வந்து டியூஷனுக்குன்னு வருவாங்க. ஆக்சுவலாக நான் ஊரில் இருக்கும் போது ஒரு 7 இயர்ஸ் ஆட்டு நான் வந்து கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டராட்டு PGDCA, PGDIT இந்த மாதிரிலாம் படிக்கக்கூடிய காலேஜ் முடிச்சுட்டு வந்து படிப்பாங்கள்ல, அவங்களுக்கு நான் டீச் பண்ணியிருக்கிறேன். நான் எனக்கு டீச்சிங் ப்ரொஃபஷன் நல்லா பிடிக்கும். அப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் ஓகே பசங்களெல்லாம் பார்க்கணும் அப்படின்ட்டு வேலைக்கெல்லாம் போகலை. வீட்டில் இருந்துகிட்டே இந்த மாதிரி பசங்க வந்து ஒரு ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் வருவாங்க. 3 o'clock வந்தாங்கன்னா 7 o'clock வரை இருப்பாங்க. அவங்க வந்து எனக்கு தந்த கிஃப்ட்டு என்னென்ன கிஃப்டெல்லாம் தருவாங்க அப்படின்ட்டு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது வந்து இப்போ ரீசெண்டாக எனக்கு வந்து எனக்கு கிஃப்ட்டு தந்தது ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணு ஒரு பேக்கு ஃபுல்லாக எனக்கு ஈதுக்குன்னு கிஃப்ட்டு கொண்டு வந்துச்சுது. அது என்னதுன்னா அது வந்து மஸ்காரா. அது ஆக்சுவலி தலையில் போடக்கூடியது. அது எனக்கு தலையில் வந்து வெள்ள முடியதா பார்த்துச்சான்னு தெரியலை, அதனால் எனக்கு அது வாங்கி கொண்டு தந்துச்சான்னு தெரியலை. இது வந்து இந்த ஷூ எல்லாம் க்ளீன் பண்ணுவாங்கல்ல வைப்பு, அந்த மாதிரி அவங்க அம்மா கொண்டு சூப்பர் மார்க்கெட்டில் கொண்டு விட்டுருக்காங்க. இதை சொல்லி எனக்கு டீச்சருக்கு கிஃப்ட் வாங்கணுன்ட்டு அது கொண்டு விட்டோன்னே அது அதுக்கு தோணுனதெல்லாம் அது வாங்கி போட்டிருக்குது. இது ரூம் ஃப்ரெஷ்னர், ஹேண்ட் வாஷ். இது அவங்க வீடுகள்லாம் எப்போவுமே இந்த ரூம் ஃப்ரெஷ்னர்லாம் அடிச்சுட்டு, இல்லைன்னா பகூர்ன்ட்டு நம்ம ஊரில் சாம்பிராணி போடுவோம்ல, அது மாதிரி சாம்பிராணி போட்டுட்டு எப்போவுமே அவங்க வீட்டு பக்கத்துலலாம் போனாலே நல்லா வாசனையாக இருக்கும். அது பிளாக் கலரில், அது எனக்கு ஃபஸ்ட்டு என்னன்னே தெரியலை. இது கேர்ள்ஸ்னாலே வீட்டில் பாத்திரம்லாம் பூசுவோம்ல, அதனால் அதுவும் எனக்கு வாங்கிட்டு வந்திருக்கு. அவங்க அம்மா வாங்குவாங்க போல், அதை பார்த்துட்டு எனக்கு அதுவும் வாங்கியிருக்கு. இது வந்து ஃபேஸில் போடுறதுக்குள்ள மேக்கப் ஐட்டம் அந்த மாதிரி இருந்துச்சு. இது இவ்வளோமும் எனக்கு அது வாங்கிட்டு வந்திருக்கு. கப்பு, இன்னும் டேபிளில் விரிக்கக்கூடிய கவர், அப்படி எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்குது. இது ஒரு பேக், அது கூட இருந்தது தான். இவங்களுக்கு பேக் வந்து ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே வந்து சின்ன பிள்ளைங்கன்னா ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்டில் இருந்தே பிள்ளைங்க வந்து ஷோல்டரில் எப்போவுமே ஒரு பேக்கை போட்டிருப்பாங்க. அதுக்குள்ளே ஒரு பெர்ஃப்யூம், ஒரு லிப்ஸ்டிக், கண்ணாடி, இந்த மாதிரி அதை போட்டுட்டு பிள்ளைங்க அங்கங்கே வந்துட்டு எங்கே போனாலும் அது போட்டுகிட்டே தான் அவங்க போவாங்க. இது வந்து ஃபேஸில் போடுறதுக்குள்ளே அந்த பவுடர் மாதிரி தான். இது ஏற்கனவே இவங்கெல்லாம் ரொம்ப கலராட்டு ரொம்ப அழகாக இருப்பாங்க. அதில் இன்னும் இதெல்லாமே இன்னும் போடுவாங்க. இது வந்து ஒரு லிப்ஸ்டிக் வந்து ஜெல் மாதிரி டைப்பில் ஒரு 6 கலர் சேர்ந்து இருக்குது. ஆக்சுவலாக எனக்கு வந்து எங்கள் அப்பா, நான் ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட்லாம் படிக்கும் போது அப்பா கப்பலில் வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னு ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன்னா, அவங்க இங்கிலாண்ட்லேருந்து எங்கேயோ எனக்கு இதே மாதிரி வாங்கிட்டு வந்திருக்காங்க. லிப்ஸ்டிக் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற லிப்ஸ்டிக் தான், 6 கலர் இருக்கும். எனக்கு அது ரொம்ப அந்த ஏஜில் எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுது. இப்போ வர நான் அதை மாதிரி, அதாவது ஒன்று ஒன்றா நம்ம இப்படி மாற்றி மாற்றி வைப்போம்ல, அதை மாதிரி இப்போ வர நான் தேடுறேன், அதே மாதிரி கிடைக்கவே இல்லை இங்கெல்லாம்.
எனக்கு இதை பார்க்கும் போது எனக்கு அதை ஞாபகம் வந்துச்சுது. ஆனால் ஆக்சுவலாக நான் இந்த ரொம்ப டார்க்காக இதெல்லாம் போட மாட்டேன். அது எனக்கு அது வாங்கி கொண்டு எனக்கு தந்திருக்குது. இதுதான் அந்த தலையில் போடக்கூடிய மஸ்காரான்ட்டு. எனக்கு இது தெரியவே செய்யாது. அது மேபி எனக்கு தலையில் ஃப்ரெண்டில் ஏதாச்சும் வெள்ளை முடி பார்த்துருக்குமா இருக்கும் நான் டீச் பண்ணிகிட்டே இருக்கும் போது. அதனால் டீச்சர் கொஞ்சம் நல்லா முடியெல்லாம் நல்லா பிளாக்காக இருந்து எங்கே இருக்கணும் அப்படின்ட்டு அது எனக்கு மேலே ஆசை வச்சு வாங்கிச்சான்னு தெரியலை. இது எப்படின்னா இந்த மஸ்காரா மாதிரி டைப்பில் இருக்கலாம். நம்ம ஃப்ரெண்ட்லலாம் வெள்ளை முடி அப்படி இருந்துச்சுன்னா வெளியே போகும்போது நம்ம அப்படியே நம்ம தேய்ச்சிட்டு போயாச்சுன்னா பிளாக் கலரில் இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக போட்டுட்டு போகிறதுக்கு டையெல்லாம் போடாமல் உடனே போடுறதுக்கு. இது எனக்கு ஃபஸ்ட்டு என்னன்னே தெரியல. அப்புறம் தான் நான் இது விரித்து பார்க்கும்போது இந்த மாதிரி இருந்துச்சு. இதுவுமே அந்த தலையில் டையெல்லாம் போட்டுட்டு கவர் பண்ணி வைக்கிறதுக்காக இருக்கும். இது வந்து எனக்கு வந்து தானியா அப்துல்லா அப்படின்ட்டு ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 9th வரை எனக்கு படிக்க வந்தாங்க. அந்த பொண்ணு கொரோனா முடிஞ்சு கொரோனாவுக்கு முன்னாடி வரை வந்தாங்க. கொரோனா முடியும் போது அது காலேஜுக்கு போயிட்டுது. காலேஜுக்கு போனதுக்கப்புறம் அந்த கொரோனா அந்த டைம்லலாம் இவங்க வரல படிக்கிறதுக்கு. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் காலேஜுக்கு போனதுக்கப்புறம் என்னை பார்க்கக்குன்னு ஒரு நாள் அவளும் அவளுக்கு தம்பி 2 பேரும் எனக்குன்னு கொண்டு வந்தாங்க இந்த இதை. ஆக்சுவலாக வந்து அந்த பிள்ளைங்க எல்லாருக்குமே என்னை ரொம்ப பிடிக்கும். செகண்ட் ஸ்டாண்டர்டில் இப்போ செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது படிக்க வந்தாங்கன்னா 9th standard வரை இங்கேயே தான் அவங்க படிப்பாங்க. டீச்சிங் எப்படின்னா வந்து எப்படி பிடிக்கும்னா நான் டீச் பண்ணுறதும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஈஸியாக அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அது என்னையே நான் பெருமையாக சொல்லிக்கக்கூடாது. ரொம்ப வந்து நம்ம வீக்கான ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் அவங்க தான் ரொம்பவே நல்லா டீச் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆக்சுவலாக நான் வந்து ஒரு ஆவரேஜான ஒரு ஸ்டூடெண்ட் தான். மேக்ஸில் மட்டும் 100 நான் எப்போவுமே 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து எனக்கு டெஸ்ட் நோட்டை பார்த்தா மேக்ஸில் மட்டும் 100 இருக்கும். ஆனால் சயின்ஸ்லலாம் வந்து ஒரு 50, 60, 70 அந்த மாதிரி தான் மார்க்ஸ் இருக்கும். அதனால எனக்கு தெரியும் நமக்கு இந்த மாதிரி டீச் பண்ணால் பிள்ளைங்களுக்கு புரியும் அப்படின்ட்டு. ரொம்ப நல்லா படிக்கிறவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியாதுல்ல, ஈஸியாக அவங்களுக்கு எதுவுமே இருக்கிறனால அவங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு எப்படி புரியும்னு தெரியாது. அதனால சிலர் ரொம்ப நல்லா சொல்லிக் கொடுப்பாங்களாக்கும் தெரியாதனால அப்படி. அதனால நான் ரொம்ப நல்லா டீச் பண்ணுவேன்னு பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப விரும்பி நல்லா புரியுது அப்படின்ட்டு வருவாங்க. இது வந்து எனக்கு ஃபஸ்ட்டுன்னு எனக்கு டியூஷன் வந்து ஒரு 2009 எலியாஸ்னு ஒரு பையன் வந்தான். அவன் எப்போவுமே வந்து எனக்கு பர்த்டே அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு நீங்கள் கிஃப்ட்டு கொடுப்பான் எனக்கு. இது கண்ணாடி, மெட்டல்லே கண்ணாடி, மெட்டல்லே சீப்பு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஜூலை ஆகஸ்ட் வந்து இங்கே வந்து வெக்கேஷன், சம்மர் வெக்கேஷன் இருக்கும். அப்போல்லாம் இவங்க வந்து டூர் போவாங்க. இது வந்து அவன் தாய்லாந்து அந்த டைமில் ஒரு 2010 வச்சுக்குவோமே, அந்த டைமில் போயிருக்கும் போது எனக்குன்னு அவன் வந்து எனக்குன்னு வாங்கிட்டு வந்தது. அப்போ அவன் படித்தது ஒரு செகண்டு தேர்டு அந்த மாதிரி தான் படிச்சிருப்பான். இப்போ வந்து அவன் வேலைக்கெல்லாம் போயிட்டான். ஒரு ஏர்லைனில் நல்ல பொசிஷனில் வேலையில் இருக்கான். இதுவுமே எனக்கு ஒரு பெர்ஃப்யூம் அவன் வாங்கிட்டு வந்தான். இன்னும் எனக்கு அவன் ட்ரெஸ்ஸு, சுடிதார் மெட்டீரியல், பேக், அப்புறம் எனக்கு பசங்களுக்கு கூட அவங்க வந்து ட்ரெஸ் எல்லாம் நல்லா ஒரு சீக்வன்ஸ் வச்சு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து ஒரு நூறுன்னு ஒரு பொண்ணு, அது தீனான்னு அந்த ப்ளூ கலர் இருக்க தீனான்னு ஒரு பொண்ணு, அப்புறம் இதுவும் நூர் அலின்னு ஒரு பொண்ணு, அவங்கெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த பெர்ஃப்யூம் கூடயே க்ரீமும் இருக்கும். இது வந்து எனக்கு ஜெய்னப், ஹசன் அப்படின்ட்டு ஒரு 3 பசங்க எனக்கு படிக்க வருவாங்க. அவங்க ஆண்டிக்கு என்னை ரொம்ப பிடிச்சி போயிட்டு, அதனால அவங்க வந்து எங்கேயோ டூர் போனவங்க எனக்குன்னு இது வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது ஃபுல்லாக அந்த வுட்டில் செய்தது. ஆக்சுவலி எனக்கு அது பிடிக்கும் எனக்கு. அப்புறம் இன்னும் ஜெய்னப், ஹசன் அப்படின்ட்டு இன்னும் வேறு ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 3 பேர், அவங்க இன்னுமே நிறைய எனக்கு வாட்டர் பாட்டில், இந்த மாதிரி பிஸ்கெட்ஸ் நிறைய, சிலர் வந்து நிறைய இந்த கிளாத்தே கொண்டு தருவாங்க. அப்புறம் பேக் நிறையா கொண்டு தருவாங்க. என்கிட்ட கொஞ்சமாக இருந்ததை வீடியோஸ் அந்த மாதிரி எடுத்துட்டேன். உங்களுக்கு இவங்க பேரனிஸ் என்ன கொடுப்பாங்க அப்படின்னும் நீங்களும் பார்க்குறதுக்காக எனக்குமே ஒரு மெமரியாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு எல்லாமே சேர்த்து எடுத்துகிட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.